ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குத்தாட்ட பாடலுக்காக பல கோடி ரூபாயை சம்பளம் வாங்கி கொண்டு நடிக்க ஆரம்பித்த நடிகையை 4 நாட்கள் அந்த பாடல் முடியும் வரை வீட்டுக்கே அனுப்பவில்லை என பகீர் தகவல்கள் கசிந்துள்ளன. ஆரம்பத்தில் ஹோம்லியாக நடித்து வந்த இளம் நடிகை தனது ரூட்டையே மாற்றிக்கொண்டு கெட்ட ஆட்டம் போட்டு வருகிறார். அந்த நடிகையை அடைய இதுதான் சரியான சான்ஸ் என நினைத்த இயக்குனர் நடிகைக்கு பல கோடி ரூபாய் சம்பளம் கொடுத்து புக் செய்து விட்டாராம். இத்தனை கோடி தனக்கு எதுக்கு இயக்குனர் கொடுத்திருக்கிறார் என புரிந்து கொண்ட நடிகை ஆரம்பத்தில் ஒரு நாள் இயக்குனரின் இச்சையை பூர்த்தி செய்திருக்கிறார். ஆனால் நடிகையின் பெர்ஃபார்மன்ஸை பார்த்து மெர்சலான இயக்குனர் தொடர்ந்து தன்னிடமே இன்னும் சில நாட்கள் தங்கிவிடு என்றும் வீட்டுக்கு போய் என்ன செய்ய போற என ஓப்பனாகவே கேட்டுவிட்டாராம். சொன்ன சம்பளத்தில் அட்வான்ஸ் மட்டுமே வந்த நிலையில் மொத்த பணமும் வர வேண்டுமே என்பதற்காக 4 நாட்கள் இயக்குனருடனே தங்கிவிட்டாராம் அந்த நடிகை. இரவு நேரத்தில் ஷூட்டிங் முடித்துவிட்டு நடிகை ரெஸ்ட் எடுக்கலாம் என ரூமுக்கு சென்றால் அங்கே இயக்குனர் கொடுத்த டார்ச்சர் காரணமாக 4 நாட்களில் நடிகை ரொம்பவே அப்செட் ஆகிவிட்டாராம். 4 நாட்கள் ஷூட்டிங் முடிந்து மொத்த சம்பளமும் கைக்கு வந்த நிலையில் இயக்குநரிடமிருந்து ஒரு வழியாக அந்த நடிகை எஸ்கேப் ஆக நினைத்த நிலையில் அப்போதும் இன்னும் சில நாட்கள் இருக்கும்படி கேட்டிருக்கிறார் அந்த இயக்குனர். இதுக்கு மேலே பாடி தாங்காது என அந்த நடிகை மயக்கம் போட்டு விழுந்து மருத்துவமனையில் அட்மிட் ஆவது போல டிராமா போட்டுத்தான் அந்த இயக்குநரிடமிருந்து எஸ்கேப் ஆகியிருக்கிறார் என தற்போது சினிமா உலகில் கிசுகிசுக்கள் கிளம்பியுள்ளன. அந்த நடிகை சரியான டிராமா குயின் என்றும் பல பிரபலங்களுடன் அவருக்கு தொடர்பு இருக்கிறது என்றும் கூறுகின்றனர். எந்த அளவுக்கு ஆடையை குறைத்து நடிக்கிறாரோ அந்த அளவுக்கு மீட்டரை ஏற்றி விடுவாராம்.